இந்த Lowrance Hook ரிவீலில் ஸோ நம்ம ஆல்ரெடி வந்து என்னென்ன பார்த்துருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, ரிவ்யூ ஒரு டைம் பார்த்தோம் இந்த செட்டோடது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து இதோட பேசிக் செட்டிங்ஸ் பார்த்தோம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் ரெஜிஸ்ட்ரேஷன் பார்த்தோம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து நம்ம வந்து நார்மலாக வந்து அதிலேயே நான் சொல்லியிருந்தேன் உங்களுக்கு சார்ட்டும் அண்ட் ஃபிஷ் ஃபைண்டரோட செட்டிங்ஸ் ரிலேட்டடும் உங்களுக்கு ஒரு வீடியோ தரேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். தெரியுதுங்களா? இந்த navigation, chart and sonar. So இதுகளை பற்றின ஒரு இன்ஃபர்மேஷன் ஒரு ஷார்ட்டாக சொல்லலாம் அப்படின்னு சொல்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக இந்த வீடியோ வந்து ஃபிஷர்மேன் இல்லாமல் வேறு யாராவது பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா, உங்களுக்கு யாராவது ஒரு ஃபிஷர்மேன் தெரியும்னா உங்களுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணி நம்ம சேனலை வந்து சப்போர்ட் பண்ண சொல்லுங்கள். ஏன்னா இதை வந்து மேக்ஸிமம் வந்து ஒரு 80% மீனவர்களுக்காக உள்ள சேனல் தான் இந்த சேனல். ஓகேங்களா? ஸோ வாங்க நம்ம வந்து இன்றைக்கி நான் சொன்ன மாதிரி அந்த நேவிகேஷன் அண்ட் சார்ட் சோனாரை பற்றி பார்த்துடலாம். ஸோ நேவிகேஷனில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து மேக்ஸிமம் வந்து ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் அவ்வளோலாம் இருக்காது. இதில் வந்து உங்களுக்கு ட்ரையல்ஸ்ன்னு சொல்கிற ஆப்ஷன்ஸ் தான் ஒன்று இருக்கும். ட்ரையல்ஸ்னால் இந்த லாங்குவேஜில் என்னென்னு பார்த்தீங்கன்னா ட்ராக் அப்படின்னு அர்த்தம். அதாவது நம்ம கார்மின் புர்னோவில் வந்து நம்ம ட்ராக் பார்ப்போம்ல, ஸோ அந்த சேம் ட்ராக்கு தான் இங்கே வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ எவ்வளோ பாயிண்ட்ஸில் இருக்குது, ரெக்கார்டு வந்து ஆஃபில் இருக்கா, டிஸ்பிளேல வந்து ஆனில் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ டிஸ்பிளேல ஆஃப் பண்ணி வச்சுருந்தோம்னா நமக்கு டிஸ்பிளேல காட்டாது. ஓகேங்களா? ஸோ ரெக்கார்டு வந்து இப்போ ஆஃபில் இருக்குது, அதாவது ரெக்கார்ட் ஆகாது. ஸோ இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் எல்லாமே வந்து இங்கே நேவிகேஷனில் வரும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ட்ரையல்ஸு கீழே லாக்கிங் டைப்புன்னு இருக்கா. ஸோ இந்த லாக்கிங் டைப் என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ட்ராக்கை வந்து ஆன் ஆஃப் பண்ணுறதுக்காக அங்கே ஆப்ஷன் வச்சுருப்போம். அதில் வந்து warp when full and stop when full அப்படின்னு சொல்லிட்டு கார்மின்ல இருக்கும். பட் இதில் என்னென்னா ஆட்டோ டிஸ்டன்ஸ் டைம் அப்படின்னு இருக்குது. ஸோ ஆட்டோன்னு சொல்கிறது ஆட்டோமேட்டிக்காக நமக்கு வந்து எப்போ பார்த்தாலும் விழுந்துக்கிட்டே இருக்கும். டிஸ்டன்ஸ்ன்னு சொல்கிறது ஒரு குறிப்பிட்ட நான் ஒரு நாட்டிக்கல் மட்டும் வைக்கணும், இல்லை ஒரு கிலோமீட்டர் மட்டும் வைக்கணும்னா டிஸ்டன்ஸ் வச்சு நான் அந்த டிஸ்டன்ஸ் நான் வச்சுட்டேன்னா அந்த டிஸ்டன்ஸுக்கு மட்டும் அந்த கிலோ வந்து அந்த கோடு வந்து விழும். ஓகேங்களா? ஸோ அதை வந்து நம்ம கரெக்டாக பார்த்துக்கிறதுக்காக டிஸ்டன்ஸுன்னு சொல்கிறத வந்து வச்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ டிஸ்டன்ஸில் வச்சு ஜஸ்ட் நான் ஒரு நாட்டிக்கல் வச்சுட்டேன்னா ஒரு நாட்டிக்கல் மட்டும்தான் எனக்கு வேணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டிஸ்டன்ஸுக்கு மேலே டைம் வச்சு நான் வந்து ஏதாவது ஒரு டைம் ஒரு 10 செகண்ட், ஒரு 20 செகண்ட், இல்லை 1 மணி நேரம் வச்சுட்டேன்னா அந்த 1 மணி நேரம் மட்டும் அந்த ட்ராக் வேணும். ஓகேங்களா? அந்த இன்ஃபர்மேஷனுக்காக லாகிங் டைப்பில் வந்து டைம் அண்ட் ட்ராவல், ஸோ இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ்லாம் உங்களுக்கு வந்து வந்துடும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சார்ட்டு. ஓகேங்களா? ஸோ சார்ட்டில் வந்து முக்கியமாக என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சார்ட் சோர்ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நேவியானிக்ஸ் அண்ட் லாரன்ஸ்ன்னு இருக்குது. லாரன்ஸ்ன்னு சொல்கிறது பேஸ் மேப், அதாவது ரொம்ப டீட்டெயில் இல்லாமல் கம்மியான டீட்டெயில் இருக்கக்கூடிய மேப்பை வந்து நம்ம வந்து பார்த்துக்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நேவியானிக்ஸ் அப்படின்னு ஆப்ஷன் இருக்குது. நேவியானிக்ஸ்னால் நம்ம காசு கட்டி வாங்குறது. இது வந்து டெய்லி அப்டேட்டில் இந்த நேவியானிக்ஸ் வந்து அப்டேட் ஆகிட்டே இருக்கும். நமக்கு தேவையான அப்டேட் பண்ணிக்கிறலாம். உங்களுக்கு ஒரு வருஷத்துக்கு என்ன அப்டேட் வந்தாலும் ஃப்ரீயாக பண்ணிக்கிறலாம். இது வந்து நார்மல் சார்ட்டை விட அட்வான்டேஜாக இருக்கும். ஓகேங்களா? அதுதான் நேவியானிக்ஸ். அடுத்து வந்து பாப்அப் இன்ஃபர்மேஷன் தேவையில்லை. Range ring and grid lines. So grid லைன்ஸ்ன்னு சொல்கிறது நம்ம வந்து ஆன் பண்ணிட்டோம்னா மேப்பில் வந்து கட்டம் கட்டமாக விழுந்துடும். மேப் செட் யாரெல்லாம் யூஸ் பண்ணியிருக்கீங்களோ அவங்களுக்கு தெரியும். அந்த கட்டம் கட்டமாக விழுறதை எடுக்கிறதுக்கு கிரைல் லைன்ஸை வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். அடுத்து வே பாயிண்ட், ரூட்டு, ட்ரெயில்ஸ் இதெல்லாம் சார்ட்டில் தெரியணும்னா ஆன் பண்ணி வச்சுக்கிறேன். ஓகேங்களா? ஸோ இவ்வளோ தான் முக்கியமான இன்ஃபர்மேஷன் வந்து இங்கே இருக்கும். அடுத்து சோனார். ஸோ சோனார்லேயும் ரொம்ப எல்லாம் கிடையாது. டிரான்ஸ்டியூசரில் வந்து நீங்கள் என்ன டிரான்ஸ்டியூசர் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த டிரான்ஸ்டியூசரை வந்து யூஸ் பண்ணிக்கிறீங்க. இது வந்து லாரன்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா Lowrance Hook 50 and 200 hertz உள்ளே ஒரு டிரான்ஸ்டியூசர் தான். ஸோ அந்த டிரான்ஸ்டியூசர் நம்ம வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து டெப்த் ஆப்ஜெக்ட். டெப்த் ஆப்ஜெக்ட் அப்படின்னா என்னன்னு உங்களுக்கு தெரியும். நம்ம ஆல்ரெடி நம்ம வீடியோ பார்த்துருந்தா தெரிஞ்சிருக்கும். நம்மளோட செட்டு வந்து மேலே இருக்கும். பட் டிரான்ஸ்டியூசர் கடலுக்கு கீழே இருக்கும். ஸோ அந்த டிரான்ஸ்டியூசர்லேருந்து நம்ம செட்டு என்ன இருக்கோ அதை வந்து நம்ம வந்து இன்க்ரீஸ் பண்ணி வைக்கணும். ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி தகவலை நம்ம வந்து கரெக்டாக அந்த பாகத்தை நம்ம வந்து பிடிக்கணும்னா இந்த இன்ஃபர்மேஷன் வந்து நம்ம வந்து அப்டேட் பண்ணிக்கிறணும். ஸோ இது ஆக்சுவலாக பெரிய போட்டுக்கு நம்ம வந்து முக்கா பாகம் அந்த மாதிரி ஏதாவது கூட்டி வைப்போம். ஓகேங்களா? இல்லை நீங்கள் சின்ன போட்டு தான், நான் வந்து உள்ளே தான் வச்சுருக்கேன், இன்ஹோலில் தான் வச்சுருக்கேன், நான் வந்து அவுட்டரில் வைக்கணும்னா நீங்கள் வந்து மேக்ஸிமம் ஹீல் ஆப்செட் வந்து செட் பண்ண தேவையில்லை, உங்களுக்கு அது பயன்படாது. இன்கேஸ் நீங்கள் பெரிய போட்டில் வச்சுருக்கீங்க, அடியில் கீழே இருக்குது, தண்ணி கீழே இருக்குது, பட் நான் மேலே இருக்கேன்னா நீங்கள் கண்டிப்பாக டெப்த்தோட ஆப்ஜெக்ட், அந்த கீழ் ஆப்ஜெக்ட்னு சொல்கிறது இந்த லாங்குவேஜில் டெப்த் ஆப்ஜெக்ட். ஓகேவா? இந்த டெப்த் ஆப்ஜெக்ட் நீங்கள் வந்து கண்டிப்பாக செட் பண்ணி தான் ஆகணும். ஓகேங்களா? ஸோ இது வந்து ஒரு முக்கியமான செட்டிங். ஸோ இவ்வளோ செட்டிங்ஸ் மட்டும்தான் நம்ம வந்து முக்கியமானதாக நம்ம பார்க்க போகிறது. ஆல்ரெடி நம்ம சிஸ்டம் செட்டிங்ஸ் பார்த்தாச்சு, யூனிட்ஸும் பார்த்தாச்சு. ஸோ இன்றைக்கி நேவியானிக்ஸ், அதாவது நேவிகேஷன் சார்ட் அண்ட் சோனார் வந்து பார்த்துட்டோம். ஓகேங்களா? ஸோ இவ்வளோ தான் இருக்குது. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு வீடியோவில் இந்த வே பாயிண்ட்டு, ரூட்டு, ட்ராக்கை பற்றின ஒரு சின்ன இன்ஃபர்மேஷனை பார்த்துட்டு இந்த செட்டை பற்றின வீடியோ வந்து நம்ம க்ளோஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இதுவரைய இந்த வீடியோ பார்த்த நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. நம்ம நெக்ஸ்ட் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you friends. Bye bye.